சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் வரக்கூடிய ராசி. இந்த 2024 பார்த்தேனால் சப்தமத்தில் உங்களுக்கு வந்து சனி பகவான் கண்டக சனி வந்துடுத்து. அதனால் ஒரு பெரிய பயம் இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல குரு இருக்கிற வரலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. எதை எடுத்தாலும் வெற்றி மட்டுமே உங்களுக்கு வரும். கவலைப்படவே தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றியே உண்டு. 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் நிற்கிறது பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசியும் பார்க்குறார். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. பரிவர்த்தனை யோகத்தில் வேற இருக்குது. இப்போது செவ்வாயும் குருவும் சேர்ந்து பரிவர்த்தனையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக 1/1/2024 பிறக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் சில சில பிரச்சனைகள் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேளா, அதில் சில சில பிரச்சனைகள் வரும். 8ஆம் இடத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தால் என்ன சார் இப்படி வந்துடுத்தே, உடல் நலத்துக்கு பிரச்சனை வந்துருமான்னா வராது, கவலைப்படாதீங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்தால் மறைந்த செல்வத்தை பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மறைந்த செல்வம் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு கொடுப்பார் அப்படின்னா நீங்கள் கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய விசேஷத்தை கொடுப்பார் அவர். 1/5/2024 அப்போ பார்த்தேன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல போகிறார். என்ன சார் 7ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல குரு பகவான், எப்படி இருக்க போகிறோம்னா கவலைப்படாதீங்க. புதிய தொழில் அமையும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக புதிய தொழில் அமையும். வேற்று மதத்தினர், வெளிநாட்டவர் மூலியமாக புதிய தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து சேரும். கவலைப்படவே தேவையில்லை. ஆண்களுக்கு பெரிய ஏற்றம். அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு மேலே கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப கவனத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது பகவான் இருந்தால் என்ன அப்படின்னா நீங்கள் பேசக்கூடியது சரியாக இருந்தாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்துல குரு பகவான் போறாரே அப்படின்னா பதவியை குலைப்பாரே அப்படின்னா பதவியை குலைக்கிறது இல்லை. 10ஆம் இடத்தில் குரு பகவான் போனாலும் உங்களுடைய 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துக்கு போறதுனால குலத்தொழிலை எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மேன்மையை கொடுக்க போறார். அதனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைகள், வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க குழந்தைகள், இப்போ மேல் படிப்பு படிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கலைஞர்கள், அரசியல் தலைவர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய அரசியல் மாற்றங்கள்லாம் வரக்கூடிய அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக இருக்கக்கூடும். இந்த வருஷத்தில் இவர்களுடைய பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறதும், குடும்பத்தில் சில சில சர்ச்சைகள் வந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே பேச்சுவாக்கில் அதை வந்து பிரச்சனைகளை சால்வ் பண்ணி கொண்டு போகிறதும் ரொம்ப அழகாக இருக்கும். வெளியே வரலும் கொண்டு வராமல் இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் மே மாதத்துக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணத்துக்கு தட்டுப்பாடு எப்பவுமே இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. வியாபாரத்தில் நல்ல கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாகவும் புது புதுசாக பிஸ்னஸ் எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் சப்தமத்தில் இருக்கார். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக யாரையுமே வந்து கூலாக அப்ரோச் பண்ணாதீங்க, எல்லாரையுமே நம்பாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு ஒரு தரமாவது போயிட்டு வாங்க. இந்த வருஷம் போயிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய ஏற்படக்கூடிய தொல்லைகள் கூட உங்களுக்கு சர்வசாதாரணமாக அதுவாக கடந்து போயிடும், கவலைப்பட தேவையில்லை.